வணக்கம். தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் எம்பிக்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய தீர்மானம். யாழில் வைத்தியர் மீது தாக்குதல், போலீசாரின் நடவடிக்கையினால் சர்ச்சை. கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் பேருந்துடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்து. சசீந்திர ராஜபக்சவுக்கு விளக்கமறியல் நீட்டிப்பு. பேருந்திலிருந்து விழுந்த கிளிநொச்சி இளைஞன் உயிரிழப்பு. கொழும்பு அடுக்குமாடி குடியிருப்பில் வெளிநாட்டவர் ஒருவரின் சடலம் மீட்பு. இன்று இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு. நாட்டின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. குடும்ப தகராறில் மனைவியின் உயிரை பறித்த கணவன். தொடர்பான விரிவான செய்திகள். 5 வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் புதிய அஞ்சல் காரியாலயத்துக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கடந்த 30 வருடங்களாக அரச சொத்துக்களையும் இடங்களையும் அனுபவித்து வந்த தலைவர்கள் தற்போதே அவர்களுடைய சொந்த வீடுகளுக்கு சென்று கொண்டிருப்பதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் எதிர்க்கட்சியினரும் கூறி வருவதாக நலிந்த ஜெயதிச குறிப்பிட்டார். எனினும் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் காரணமாக பொருளாதார வளர்ச்சி அடைந்திருப்பதை நாம் தமது மக்களுக்கு காட்டியுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் வீதியில் பயணித்த வைத்தியர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொண்ட இருவரை போலீசார் விடுவித்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் இரவு கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உரும்பிராய் பகுதியில் வீதியினால் வைத்தியர் ஒருவர் சென்றுள்ளார். இதன்போது மதுபோதையில் இருந்த ஒரு குழுவினர் போக்குவரத்துக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் வீதியில் சென்றுள்ளனர். குறித்த வைத்தியர் தான் செல்வதற்கு வழிவிடுமாறு கூறிய வேளை அவர் மீது அங்கிருந்த கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ளது. தாக்குதலுக்கு உள்ளாகி காயமடைந்த வைத்தியர் இதுகுறித்து கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற கோப்பாய் போலீசார் இருவரை கைது செய்த நிலையில் ஏனையோர் தப்பி சென்றுள்ளனர். பின்னர் குறித்த வைத்தியர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்த இருவரையும் விடுவிக்குமாறு கோப்பாய் போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி கூறியமைக்கு அமைவாக பிணை எதுவுமின்றி அவர்கள் இருவரையும் விடுதலை செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வைத்தியர் இன்னமும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் போலீசார் தாக்குதல் மேற்கொண்ட இருவரையும் விடுவித்தமையானது குறித்த கும்பலுக்கும் போலீசாருக்கும் இடையே தொடர்பு உள்ளதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகின்றது.
கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் நேற்றைய தினம் விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. முல்லைத்தீவிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த தனியார் பேருந்தும் கிளிநொச்சியிலிருந்து விளாவோடை நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியும் மோதிய குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. அதிக வேகத்துடன் வந்த தனியார் பேருந்து இரண்டு பேருந்துகளை முந்தி செல்ல முற்பட்ட வேளை சமிக்ஞை செலுத்தி எதிர்பக்கத்துக்கு செல்வதற்காக காத்திருந்த முச்சக்கர வண்டி மீது மோதியுள்ளது. முச்சக்கர வண்டியில் பயணித்தவர்கள் படுகாயத்துடன் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து கிளிநொச்சி போக்குவரத்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஊழல் குற்றச்சாட்டில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவுக்கு விளக்கமறியலை நீட்டித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி அவரை எதிர்வரும் 22ஆம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு மேலதிக நீதவான் லகிரு டி சில்வா இன்று உத்தரவிட்டார். சந்தேக நபர் இன்று காலை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபருக்கு பிணை வழங்குவது தொடர்பான உத்தரவு 22ஆம் தேதி தலைமை நீதவான் முன்னிலையில் பரிசீலிக்கப்படவுள்ளது. இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான செவனகல்ல பகுதியில் உள்ள ஒரு நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருந்த கட்டிடம் சொத்துக்கள் உட்பட முந்தைய போராட்டத்தின் போது சேதமடைந்ததாகவும் சேதமடைந்த அலுவலக அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்து சொத்துக்காக 88,50,000 ரூபாய் இழப்பீடு பெற்றதாகவும் கூறப்படும் சம்பவம் தொடர்பாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் பேருந்தில் இருந்து தவறி விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். சம்பவத்தில் உருத்திரபுரத்தை சேர்ந்த 26 வயதான இளைஞரே சம்பவத்தில் உயிரிழந்தார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட உருத்திரபுரம் வீதியில் அறிவியல் நகர் திசையிலிருந்து உருத்திரபுரம் திசை நோக்கி பயணித்த பேருந்திலிருந்தே நேற்று இரவு ஒருவர் தவறி விழுந்ததாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்திலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதுடன் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் குறித்து கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு தெகிவளையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றிலிருந்து கீழே விழுந்து இறந்ததாக சந்தேகிக்கப்படும் சீன நாட்டவரின் சடலம் தெஹிவளை போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. தெஹிவளை போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பை அடுத்து தெஹிவளை அல்விஸ் வீதியிலுள்ள ஒரு வீட்டின் பின்னால் சடலம் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நாட்டில் தனியார் துறையில் பணிபுரியும் சீன நாட்டினர் குழு ஒன்று இந்த வீட்டுக்கு அருகிலுள்ள அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் தங்கியிருந்ததாகவும் குறித்த நபர் மேல் மாடியில் இருந்து விழுந்து இறந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சடலம் தற்போது கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் குறித்து தெஹிவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
மேல் சப்ரகமுவ, மத்திய, வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த எச்சரிக்கை இன்று முற்பகல் 10 மணி முதல் நாளை முற்பகல் 10 மணி வரை அமலில் இருக்கும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பிரதேசங்கள் பின்வருமாறு: கொழும்பு மாவட்டம் சீத்தவாக்க, களுத்துறை மாவட்டம் இங்கிரிய, கொரணை, கேகாலை மாவட்டம் தெஹியோவிட்ட, நுவரெலியா மாவட்டம் கொத்மலை, இரத்தினபுரி மாவட்டம் இரத்தினபுரி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேரிகம ரெந்தபுள்ள பகுதியில் கூரிய ஆயுதத்தால் குத்தப்பட்டு நேற்று பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டார். உயிரிழந்த பெண் அவரது கணவரால் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த பெண் மேரிகம ரெத்தபொல பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடையவர் என போலீசார் கூறியுள்ளனர். சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரிடம் மேற்கொண்ட விசாரணைகளில் பெண்ணுடன் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை நடந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. பெண்ணின் சடலம் வத்துப்பிட்டிவல வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேரிகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.